தங்கம் தங்கம், நான் பியூட்டி பார்லர் போயிட்டு வரேன். என்னடி காசு இருந்தால் தாங்க, 1000 ரூபா போதும்.
கிளம்பிட்டீல?
ஆ.
இத்தனை நாளுக்கு இன்னைக்கு தான் கிளம்பணும்னு தோணுச்சா?
அப்போ ஒன்றும் இல்லை, அதை காய போட்டு வந்தீங்கன்னா பைக்கில் கொண்டாந்து இறக்கி விட்டுருவாங்க. வெயில் அடிக்குது, பைக்கு போகுதான்னு தெரியலை. எல்லாரும்
அப்ப கூட இதை பிழிஞ்சு தர்றேன், காய போடுங்க, ஒன்னா சேர்ந்து வேலையை முடிச்சுட்டு போயிட்டு வருவோம்னு சொல்ல தோணல. இத காய போட்டுட்டு
இந்த துணி வேண்டாண்டி தங்கம், அதை எடுத்து கீழே போடுங்க ஃபஸ்ட்டு. அது எதுக்கு அப்படி வச்சிருக்கீங்க?
இது எதுக்கு? நான் இல்ல, இது கீழே இருந்துச்சு.
பைக்குக்கு அந்த இதுக்கு கட்டியிருந்தது.
ஆமா,
ஆ, இன்னைக்கு இல்லை உறவுகளே, எல்லாரும் பைக் ஓட்டி காமிங்க காமிங்கங்கிறீங்க. என்னை ஓட்ட விட மாட்டேங்கிறாரு எங்கள் முத்து. கேட்டால் நீ ஓட்டுற இல்லை, அப்புறம் எதுக்கு ஓட்டணும் அப்படிங்கிறாரு. சரி, ஆ, ஓட்ட தெரியும்.
ஓட்ட தெரியலன்னா கத்து கொடுக்கலாம், ஓட்ட தெரியும், அப்புறம் எதுக்கு?
எப்பயோ ஒரு தவணை அத்தி புத்த மாதிரி ஒரு தவணை ஓட்டிட்டு அதை ஞாபக மறதி ஆயிரும். ஒன்றும் கூடி நமக்கு டச்சப்பு நீங்கள் சொல்லி கொடுத்தாத்தேன் தெரியும். புரியுதா?
சரி சரி சரி.
ஆ,
ஒரு மனுஷன் ஒண்ணு கத்துக்கிட்டானாக்க சாகுற வரைக்கும் அதை மறக்க கூடாது.
நீங்களே அத்தி புத்த மாதிரி ஒரு நாள் இதுலேருந்து அவ்வளோ தூரம் ஓட்டுன்னு சொல்லிவிட்டு, நான் அப்படி கிடையாது.
ஆனா ஓட்டிட்டு இல்ல, அப்புறம் என்ன?
ஒரு பைக்கு ஓட்டுறதுன்னா எப்படி தெரியுமா?
ம்
நல்லா சிட்டிக்குள்ளே ஓட்டணும். அதுக்கு பேர் தான் பைக் ஓட்டுறதுன்னு அர்த்தம். இங்கேருந்து ஒரு கிலோமீட்டராவது விடாமல் ஓட்டிகிட்டு போகணும்.
ம் ஃபீலிங் வருமா?
அப்போத்தே ஓட்டியிருக்கோங்கிற ஒரு சந்தோஷம். ஆ, சும்மா ஒரு வளையம் மாதிரி ஒரு 8 அடி வளையடி அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டினா அது எப்படி?
சரி, அது
அதுக்குள்ளே நம்ம நல்லா மனப்பாடம் பண்ணுற அளவுக்கு பெரிய டேலண்ட் கிடையாது உங்கள் பொண்டாட்டி, தெரியுமா? மங்குனி.
லாஸ்டா சொன்னது வேணா நான் 100க்கு 100% ஒத்துக்குவேன்.
ஆமாம், நீங்கள் மங்குனியாக இருக்க போய், நான் மங்குனியாக இருக்க போய் தானே என்னை ஏமாத்துறீங்க.
நான் அத்தை சொல்லுவேன், எனக்கு நல்லா தெரியும். நீ அடுத்த செகண்டே அத்தை சொல்றது எனக்கு நல்லா தெரியும். நான் மங்கினியா இருக்க போய்தேன், நீங்க என்னைய உங்ககிட்ட இருக்காங்க அப்படி சொல்லுவேன்னு எனக்கு நல்லா தெரியும்.
ஆ, நல்லா மிளகா அரைக்கிறீங்க. ஆ, தலையில் மிளகா அரைக்கிறீங்க இல்லையா பின்ன? ஒஸ் ச. ஆ, பாரு, புருஷன் துவைச்சி காய போடுறாரு, பொண்டாட்டி வீடியோ பிடிச்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிடாதீங்க.
துவச்சு காய போடல, வாஷிங் மிஷின் துவச்சிச்சு.
இங்கே இருங்க, கொடி அவரே எட்டிக்கிட்டு போடுறாரு, நான் ஸ்டூல் போட்டு ஏறணும். ஆமாம்.
வாஷிங் மிஷின் துவச்சிச்சு, நானா துவச்சேன்?
ஹலோ, வாஷிங் மிஷின் ஒன்றும் சும்மா துவைக்கல, ப்ரஷ்ஷு போட்டு நாங்களாம் சோப் போட்டதுக்கு அப்புறம் தான் துவைக்குது. ஆ,
இல்லம்மா, நான் துவச்சு காய போட்டேன்னா அவங்க நினைச்சிடக்கூடாது. வாஷிங் மிஷின் துவச்சிச்சுன்னு.
கம்ஃபர்ட்டு முக்குனீங்களா? கம்ஃபர்ட்டு முக்குனீங்களா?
முக்கியாச்சு முக்கியாச்சு.
ரைட் ரைட், இல்லைன்னா மணக்கும் நாரும்.
ஓ,
வெயில் அடிக்குது, வண்டி எடுக்கலான்னு பார்த்தா வண்டி எடுக்கவே முடியலையே. பஸ்ஸு அது நம்ம குட்ஸை.
வெயில் அடிச்சு இந்த தர உணங்கினா பத்தாது, அந்த சகதி கொல கொலன்னு கிடந்துச்சா அது உணங்கணும்.
அதுதான் ஒரு 4 வீட்டுக்கு போயிட்டு வந்தாலும் 1000 ரூபா சம்பளத்தை பார்த்துருக்கலாம். போச்சு. நானும் அந்த பக்கம் வந்துக்கிறேன். ஆன் பண்ணி விட்டு தள்ளி வந்து நின்றுட்டேன். அப்படியே
எதுக்கு தள்ளி வந்து?
சும்மாதான் தள்ளி வந்து நின்றுட்டேன். அல்ல காரணம் சில பல காரணம்.
தள்ளி நிக்க வேண்டிய காரணம் சில பல காரணங்கள் இருக்கா? சரி, நல்லா என்கிட்ட தள்ளி இருந்தா சரி சரி ஓகே. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க எல்லாரும்? எல்லாரும் நாங்க காலை சாப்பாடுலாம் முடிச்சோம். இது வர்றதுக்குள்ள மத்தியானம் ஆயிரும்னு நினைக்கிறேன்.
எங்கள் வீட்டில் என்ன மத்தியானத்துக்கு சமையல்னு கேளுங்க. நேற்று வச்ச சாம்பாருங்க, பீன்ஸு பொரியலுங்க, இந்த காலிஃப்ளவர் வந்து சும்மா மெழுகு வரட்டி மாதிரி வச்சுருக்கேன். மெழுகு வரட்டினா சிலர் பொரிச்சு வைப்போம் பார்த்தீங்களா, சிக்கன் 65 மாதிரி கொஞ்சம் வச்சு தம்பிகளுக்கு கொடுத்துட்டேன். எங்களுக்கு என்ன வேண்டாமேங்கிறதுக்காக சும்மா வெங்காயம் அதெல்லாம் போட்டு வதக்கி ஒரு பொரியல் மாதிரியே பண்ணி வச்சுக்கிட்டேங்க. ஆ,
கொஞ்சம் சவுண்டா பேசுமா.
இல்ல கேட்கணும். இங்க நம்ம வீட்டுல மட்டும் காது கிளிய என் காது கிழிஞ்சு கீழே விழுகிற மாதிரி சத்தம் போட்டு பேசி கொஞ்சம் சவுண்டா பேசலாம், தப்பு ஒண்ணு கிடையாது.
பட் இதுல இருந்து என்ன தெரியுதுங்க?
என்ன தெரியுது? இந்த அமைதிக்கு வேலையே இல்லைங்க. தெரியுதா?
அடக்கம் அமைதிக்கெல்லாம் அந்த சாந்தா கிட்ட வேலை இல்லை.
வேலை கிடையாது.
என்னைக்குமே ராடி ரவுடா தான் பேசணும்னு இருக்குது. அதான் நான் பேசுறேன்.
ஆமா. சரி, ஓகே. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்களாக்கா, நிறைய பேர் இந்த கிஃப்ட் அனுப்புனது யாரு, கிஃப்ட் அனுப்புனது யாருன்னு தெரிஞ்சிருச்சா சொல்லிருங்க சொல்லிருங்கன்னாங்க. பத்திரமா இருங்கன்னு சொல்லியிருந்தீங்க. கிஃப்ட் அனுப்புனவங்க நமக்கு கால் பண்ணியே சொல்லிட்டாங்க. நாங்க தான் இந்த மாதிரி என்னுடைய பிறந்த நாளுக்காக அனுப்புனது. அது அங்கே கேட்டப்போ டேட் வந்து ரொம்ப தள்ளி அடுத்த மாசம் தான் சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, அடுத்த மாசத்துக்குள்ள போயிருமேன்னு நான் நினைச்சேன். ஆனா சீக்கிரமே வரும்னு நான் எதிர்பார்க்கல. அதனால முன்னாடியே வந்துருச்சு, உங்கள்கிட்ட சொல்ல முடியல. அதனால இப்ப வீடியோ பார்த்துட்டு தான் நான் சொல்றேன், என்னுடைய பிறந்த நாள் பரிசு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க அனுப்பிவிட்டவங்களுக்கு மிகப்பெரிய நன்றிங்க. நம்ம உறவுகள் ஒருத்தவங்க தான் அனுப்பி வச்சிருக்கிறாங்க, அதனால ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் நிறைய பாதுகாப்பா இருங்க, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வரும், தேவையில்லாத உங்களுக்கு பிடிக்காதவங்க ஏதாவது செஞ்சிருவாங்கன்னு சொன்ன அந்த நல்ல உள்ளங்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா?
நன்றி நன்றி நன்றி.
அதனால பயப்பட தேவையில்லை, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாததான் அது இருக்கு. இன்னும் நாங்க எதை எடுத்து மாட்டல, வெளியில அந்த மாற்றம்
உள்ள மாட்டக்கூடிய ஒரு இடம் இல்லைங்க. ரெண்டாவது இனி நம்ம உட்காந்துரு நம்ம வீடியோ எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துலதான் ஒரு கோல் விட்டுருக்காங்க, ஒரு வளையம் போட்டிருக்காங்க. அங்கேதான் நம்ம மாட்டணும். அதுவும் ஒரு வயர் கலெக்ஷனை கூப்பிட்டு மாட்டணும். வயர் ஒக்கட தெரியாது சிலருக்கு.
வயர் ஒக்கட அதுக்கு படிச்சவங்க தான் உட்கார முடியும். இப்போ ஒர்க் ஷாப்ல வண்டி வேலை பாக்குறவங்கள்ட்ட போய் வயர் வேலை பாக்குறவங்களை செய்ய சொன்னா செய்வாங்களா?
இல்ல தெரியாது.
மாட்டாங்க. அந்த மாதிரி அததுக்கு படிச்சவங்களும் அததுக்கு செய்ய சொல்லணும், அவ்வளவுதான்.
அதுதான். கண்டிப்பா, கண்டிப்பா. ஆனா கத்துக்க கூடாதுன்னு இல்ல. நம்ம போய் வயரிங் வேலைக்காரவங்கள்ட்ட ஒரு வாரம் வேலைக்கு போனா ஈஸியா கத்துக்கலாம். மொட்டமான படம்னு ஒண்ணு இருக்கு. இந்த ரெட்டு எது சிவப்பு எதுன்னு வச்சு கத்துக்க நான் போனா கத்துக்குருவேங்க. கரெக்டா கனெக்ஷன் கொடுக்குறனோ இல்லையோ ரெண்டாவது விஷயம். சும்மா பாத்துக்கிட்டு வந்துக்கிறேன், கத்துக்கலாம்.
அது என்னென்னு கத்துக்குவேன், அவ்வளவுதான். கத்துக்க அனுபவ படிப்பு தான், நம்ம இல்லைன்னு சொல்லவே முடியாது. கண்டிப்பா
கண்டிப்பா வயரிங் வேலையா இருக்கட்டும், ஒர்க் ஷாப் வேலையா இருக்கட்டும், அனுபவ படிப்புல படிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸ்கூலுக்கு போய் படிக்காம, முறைப்படி படிக்காம படிச்சு இப்பவும் சூப்பரா படிச்சவங்களோட வயரிங் வேலை பார்க்கக்கூடிய நிறைய அனுபவ படிப்புசாலிங்க நிறைய பேர் இருக்காங்க.
கண்டிப்பா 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 இருக்கிறாங்க. ஒண்ணு சொல்லியாச்சு. இன்னொன்னு என்னன்னு கேட்டாக்க, நிறைய பேர் நேற்று நாங்கள் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். இந்த மாதிரி ஒரு புதுசா ஒரு சேனல் ஆரம்பிக்கிறதுக்காக உங்களுடைய அபிப்பிராயம் சொல்லுங்க உறவுகளே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். நிறைய பேர் வேணும்னு சொல்லியிருந்தீங்க, பண்ணுங்க தைரியமா பண்ணுன்னு சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சில பேர் அந்த வேண்டாம் சொல்லல, வேணும்னு சொல்லல, வழக்கம் போல அவங்களுடைய பாணியில
புதுசா பணம் சம்பாதிக்க புது ஐடியா வேணாம். உங்கள்கிட்ட ஒண்ணு சொல்லிக்கிறேங்க, எடுக்கிறேங்க. அந்த புதுசா பணம் சம்பாதிக்கன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட நான் சொல்றேன், பணம் சம்பாதிக்க புது சேனல் நான் ஓபன் பண்றேன், தயவு செய்து நீங்க அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு நாங்க நேரடியாவே சொன்னா 5 லட்சம் பேர் வர்றாங்களோ இல்லையோ, கண்டிப்பா ஒரே நாள்ல 500 பேர் வருவாங்கங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. இப்போ உள்ள காலகட்டத்துக்கு 500 பேர் இருந்தா புதுசா பணம் சம்பாதிக்கலாம்னு ஒரு ரூல்ஸ் வந்திருக்கு.
அதாவது நம்ம ஆமா
இருங்க, ரூல்ஸ் வந்திருக்கு. நாங்க பணத்துக்காக புது சேனல் ஓப்பன் பண்றோம்னு சொல்லலை. அப்படியா இருந்தா நாங்க ஏன் மற்றவங்களுக்கு உதவுறதுக்கு ஒரு சேனல் ஓப்பன் பண்றோங்க, நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு ஏன் சொல்லணும்? ஏங்க நாங்க இன்னொரு சேனல் ஆரம்பிக்க போறோங்க, நீங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொன்னா அது இதுல கிடைக்கக்கூடிய காசு எங்களுக்கே சொந்தமா இருக்கும். நாங்க ஏன் அதை செய்யாம நம்ம உறவுகளுக்காகன்னு சொன்னோம். அதுதான் உண்மை.
அது இன்னொன்னு ஒண்ணு இருக்கு.
உறவுகளுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக நாங்க சொன்னது.
என்னன்னா, ஏற்கனவே நீங்க 2 சேனல் வச்சிருக்கீங்கல்ல, அதுல இருந்து வர்ற லாபத்தை நீங்க செய்யுங்க. அதுல இருந்து ஒரு சேனல்ல இருந்து வந்த லாபத்துல வச்சுதான் நாங்க நிறைய செஞ்சிருக்கோம். இனிமே என்னன்னு கேட்டாக்க, நாங்க புதுசா எங்களுக்கு ஒரு தேவை இருக்குது. அந்த தேவைக்காக நாங்க கடன் மறுபடியும் நகையெல்லாம் கொண்டு அடவு வைக்க போறோம்னு உங்ககிட்ட சொல்லியிருந்தோம். அதாவது திருப்பி எங்களுக்கு நிறைய கடன்களும் இருக்கு. இனி பசங்க பெரிய ஆள் ஆயிட்டாங்கன்னு அடுத்த வருஷம்லாம் பெரிய பையனை காலேஜுக்கு சேர்க்கணும் போது எங்களுடைய தேவைகள்னு ஒண்ணு இருக்குது இல்லைங்க. அப்ப எங்களுடைய தேவைகளும் நாங்க இதுல இருந்து தான் பார்க்கணும். அப்ப எங்களுடைய தேவைகளை பார்க்கறதுக்கு இது போதுமானதா இருந்தாலும் வெளியில யாராவது மறுபடியும் நம்ம ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அந்த மாதிரி திருப்பி செய்யணும்னு நம்ம கேட்டு நம்மளால செய்ய முடியாது வந்துருமோ அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் புதுசா ஒரு சேனல் ஆரம்பிச்சு, நாங்க பண தேவைக்காக புதுசா ஒரு சேனல் ஆரம்பிச்சு நிறைய பேர் எங்களுக்கு பணத்தை போடுங்க, அதுல வழியா நாங்க போய் ஒருத்தவங்கள்ட்ட செய்யறோம், நிறைய வெளிநாட்டுல இருந்து அங்கே இங்கே இருந்தெல்லாம் எங்களுக்கு நிறைய பணம் அனுப்புங்கன்னு நாங்க யார்கிட்டயுமே கேட்கவே கிடையாது. நாங்க சொல்றது என்னன்னா, வீடியோ போடுறோம், அதை பாருங்க, உங்க பிடிச்சா பாருங்க, அவ்வளவுதான் சொல்லியிருக்கோம்.
அது பார்க்க விருப்பம் இருந்தா பாருங்க, புடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்றாங்களோ அவங்க எல்லாம் சேர்ந்துதான் பொதுமக்களுக்கு உதவ போறாங்கன்னு தான் நாங்க சொன்னோமே தவிர,
எத்தனையோ வீடியோ பாக்குறோம் யூடியூப்ல, அதுல ஒரு வீடியோவா இந்த வீடியோவையும் பாருங்க, ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் தானே அப்படின்னு தான் நம்ம சொல்லியிருந்தோம்.
பண ஆசை யாரை விட்டதுன்னு. நான் பண ஆசைப்பட்டுட்டேன்.
பண ஆசை யாரையுமே விட போறது கிடையாது.
பண ஆசை நான் பட்டிருந்தேன்னா எங்க சொத்தை எழுதி கொடுத்துட்டு என் முத்துக்கிட்ட வந்திருக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. அதாவது
உலகத்துல வந்து பணம் பெருசு கிடையாது, உண்மைதான். ஆனா பண ஆசை யாருக்குமே இல்லைன்னு சொல்றோம். ஒரு ரூபா கீழே கிடந்துச்சுன்னா கூட ஒரு ரூபாயா கடந்திருக்காதான்னு தான் யாரா இருந்தாலும் நினைப்பாங்க. நம்ம தர்மம் ஒருத்தவங்களுக்கு ஒரு 10 ரூபா போடுறோம்னா அவங்களுடைய தேவை 50 ரூபாயா இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், இந்த 50 ரூபாயும் இந்த ஒரு ஆளே போட்டிருக்க கூடாதான்னு தான் அவங்க நினைப்பாங்க. நமக்கு ஒரு நாளைக்கு வேலைக்கு போறோம், 500 ரூபா கூலி கிடைச்சுன்னா கூட ஒரு 100 ரூபா கிடைச்சிருக்காதான்னு தான் எந்த மனிதனும் நினைப்பாங்க. அதனால பண ஆசை இல்லாத மனிதன் யாருமே கிடையாது. ஆனா பணம் வந்து பெருசா நினைக்கிறது நாங்க கிடையாது. அதைத்தான் நாங்க மெயினா சொல்லிட்டு இருக்கோம். பணத்தை பெருசா நினைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. ஏன்னா எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை.
பணம் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போகும். அதனால பணம் முக்கியம் கிடையாது. பேசுறதுக்கு முன்னாடி நீங்க இப்ப பேசுறீங்க பாத்தீங்களா, அவங்களே நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க மாட்டாங்க. நம்மளன்னு இல்லை, யாரையுமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க மாட்டாங்க. போற போக்குல சும்மா ஒருத்த கமெண்டை போட்டு விடுவோம், இடிச்சுக்கிட்டு கிடக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க இருங்க, நீங்க கமெண்ட் போட்டீங்கன்னா நான் நிறைய பேரை ப்ளாக் பண்ணத்தான் செய்கிறேன்.
ஆனா அவங்க பேசுறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க
ஏன்னா நீங்க வீடியோ பார்க்கவும் வேண்டாம், நான் உங்க கமெண்டை கேட்கவும் வேண்டான்னு எங்களுக்கு பேடு கமெண்ட் போடுற எல்லாரையுமே நான் ப்ளாக் பண்ணி விட்றேன். எங்க வீடியோ வந்தால் தானே நீங்க பேட் கமெண்ட் போடுவீங்க, நீங்க பார்க்கவும் வேண்டாம், உங்கள்கிட்ட எனக்கு ஒருத்தர் ரூபா வேண்டாம்னு சொல்லி நாங்கள் போட்டுறோம். எங்களை பிடிச்சவங்க, எங்களை விரும்பினவங்க பார்த்தா போதுங்கிறது தான் எங்களோட தாட்டு. அது மாதிரி நாங்கள் புது சேனல் ஓப்பன் பண்ணி அந்த வீடியோ அந்த சேனல்லனால மற்றவங்களுக்கு உதவணும்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும். அந்த
அப்படின்னு தான் சொல்லியிருந்தோம். இன்னும் நாங்க தான் ஆரம்பிக்கவே இல்லை.
ஆரம்பிக்கல. அதுவும் நான் இப்போ ஆரம்பிக்க மாட்டேன்.
அதுக்குள்ள அதுதான் அது நேத்தான் முடிவு பண்ணோம்.
ஏன் இப்போ ஆரம்பிக்க மாட்டேன்னா, ஏன்னா
என்ன தெரியுமா, நேத்து நீங்க ஒரு கமெண்ட் போட்டிருந்தீங்க பத்தியில, உங்க பண தேவை கூடிய சீக்கிரத்துல ஒரு பண தேவை வருதுன்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. அந்த தேவைக்காக இன்னொன்னு ஆரம்பிக்கிறீங்கன்னு நீங்க சொல்லியிருந்தீங்க.
நான் கண்டிப்பா அந்த தேவையை முடிச்சுட்டு தான் ஆரம்பிப்பேன்.
முடிச்சுட்டு தான்
பிடிச்சவங்க, அதாவது மக்களோட சேர்ந்து, அதாவது நம்மளோட சேர்ந்து நீங்களும் மக்களுக்கு உதவணும்னு நினைக்கிற அந்த நல்ல உள்ளங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும். நம்ம அந்த சேனலில் வர்ற வீடியோவை பார்த்தா போதும்.
நான் இன்னும் எப்படி சொல்கிறது, தொடங்கணுமா வேண்டாமான்னு எங்கள் முத்துக்கிட்ட இன்னும் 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 ஆலோசனை பண்ணிட்டு தான் தொடங்க போகிறோம். தொடங்குனா மக்களோட உதவணும்னு நினைக்கிறவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தொடங்குனா கண்டிப்பா. ஆமா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்களுக்கு உதவணும்னு வேண்டாம், மக்களுக்கு உதவணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க.
வீடியோவை பாருங்க.
ஓகே.
அதுதான் அதுல கிடைக்கிற ஒரு ரூபாயா இருந்தாலும் நம்ம வேற ஆளுக்கு தான். ஏன்னா எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்க வீடியோ பாருங்கன்னு சொல்லி தான் நாங்க பேசி போடுற எல்லா வீடியோலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம கேட்டுக்கிட்டே தான் இருப்போம்.
முன்னாடி நாங்கள் சொன்னோம், ஃபர்ஸ்ட் ஆரம்ப கட்டத்தில் நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு ரெண்டு சேனலுக்கு சொன்னோம். இப்போ நாங்கள் ஏன் சொல்லலை? ஏன்னா பிடிச்சவங்க வந்து பார்க்கட்டும், பிடிக்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம். நம்மளை பிடிச்சாங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பார்ப்பாங்கல்ல, நம்ம வீடியோ தேடி பார்ப்பாங்கல்ல, அது போதும் முத்தே விடுங்க, சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் இப்போ சொல்கிறது இல்லை. அந்த சேனலுக்கு நாங்கள் சொல்லணும்னா அந்த சேனலு எங்களுக்கு கிடையாது, எங்களோட சேர்ந்து நீங்களும் மக்களுக்கு உதவுறதுக்காக சொன்னது. ஓகேங்க, நான் வள வளன்னு பேசுகிறேன், ரூடாக பேசியிருப்பேன்.
அதான் நான் அதாவது ஒரு மட்டும் சொல்லிக்கிறேன். அதாவது மக்களுக்கு வந்து நம்ம நிறைய பேர் நம்ம மனசளவுல நிறைய பண்ணணும். இப்போ ஒரு வயநாடே எடுத்துக்கோங்களேன், மனசளவுல வெளியூர்ல இருக்கிற நிறைய பேர்லாம் எங்ககிட்ட கேட்டது வந்து இந்த மாதிரி உங்களுக்கு எதுவும் உதவி தேவைப்படுதா, யாருக்காச்சும் செய்யறதுக்கு பணம் எதுவும் தேவைப்படுதா, நாங்கள் அனுப்புறோம்லாம் கேட்டிருந்தீங்க. ஏன்னா வேண்டான்னு சொல்லிட்டேன். என்ன காரணம்னா அவங்க மனசளவுல நமக்கு யாருக்காச்சும் உதவி பண்ணணும்னு ஒரு எண்ணம் இருக்கும். அதை யார்கிட்ட கொடுக்கறது, என்ன பண்றது, எப்படி பண்றதுன்னு தெரியாம இருப்பாங்க. அவங்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, இந்த ஒரு வீடியோ போடுறோம், ஒரு சேனல் ஆரம்பிக்க, அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ போடுங்க, அதுல வர்ற அதை வீடியோ பாருங்க, அதுல வர்ற மாத வருமானத்தை நம்ம ஒரு ஆளுக்கு செய்யப்படும் போது அந்த மன திருப்தி அவங்களுக்கு வருமே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் நான் சொன்னது. சரி ஓகே, திரும்ப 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 நம்ம சொன்னாலும் சொன்னதே தான் சொல்லிக்கிட்டு இருப்போம். பேட் கமெண்ட் போடுறவங்க போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதை பத்தி கவலைப்பட போற ஐடியா இல்லை. ஆனா நாங்க அந்த உங்க பண தேவைக்குன்னு சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு விளக்கம் உங்களுக்கு கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதுக்கு கீழே ஒரு 3-4 பேர் அவங்கள லைக் பண்ணி எஸ் கரெக்ட் கரெக்ட்னு போட்டாங்க. அந்த 4-5 பேருக்கும் சேர்த்து தான் நம்ம இந்த விளக்கம் கொடுத்தோம்.
எங்களுக்கு பணம் தேவைன்னா நான் 2 விளம்பரம் பண்ணாலே போதும், அந்த யூடியூப்ல வர்ற காசு எங்களுக்கு கிடைச்சிருங்க. அது எங்களுக்கு மட்டும் கிடைச்சிரும், நான் உங்களுக்கு இவ்வளோ கிடைச்சிச்சுன்னு சொல்ல வேண்டிய அவசியம்லாம் இருக்காது. ஆனால் எல்லாருக்கும் கிடைக்கட்டுங்கிறதுக்காக தான் புது சேனல் பொது சேவை சேனமாக இருக்கட்டும்னு நினச்சி நாங்கள் சொன்னது.
சரி ஓகே, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்ங்க.
பாய்ங்க.